ஏக்கா சீக்கிரம் வாங்கக்கா. ஆ வரேன் வரேன். ஏ வள்ளி சீக்கிரம் வா போவோம், பின்னாடியே வந்து தொலைறானுவ. இந்த ஆச்சி ஐயோ வச்சுக்கிட்டு மெதுவாக நடக்குதே. ஐயோ நேரங்காலம் தெரியாம இப்படி மாட்டிக்கிட்டோமே நம்ம.
ஏ பொம்பளைகளா, இப்ப தைரியம் வந்தா வந்து என்னை அடிங்க பார்க்கலாம்.
ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. ஏக்கா என்ன பண்றது நானு? ஐயையோ
ஏக்கா என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, பயந்து சாவாதீங்க. இப்போ பாருங்க என்ன பண்ணுறேன்னு.
வள்ளி வேணாம், இத்தோட போய் சொல்லிட்டு வா போயிடலாம், இல்லைன்னா பெரிய சண்டையா போயிடும். ரவுடி பையன் வேற.
ஏய்
டேய் சொட்ட, என்ன வேணும் உனக்கு? எதுக்கு எங்கள் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்க?
ஆ உங்ககிட்ட வாங்கினத உங்களுக்கு திருப்பி கொடுக்க வந்திருக்கேன்.
ஓஹோ, இங்கே பாரு, தேவையில்லாத பிரச்சனை வேணான்னு அவன் அமைதியாக இருக்கேன். ஒழுங்கு மரியாதை பேசாமல் போயிரு.
அன்னைக்கு அடிச்சதுக்கு சரியா போச்சு, திரும்ப எதுக்கு ஆளை கூட்டு வரப்பா? போப்பா பேசாம, நாங்கள் பேசாம போகிறோம், நீயும் பேசாம போ.
ஆ உங்களுக்கு ஒரு நியாயமா? அன்னைக்கு என்ன அடி அடிச்சிங்க என்னையும் என் பொண்டாட்டியையும். உங்களை சும்மா விட்டுருவேன்னு நினச்சிங்களா? டேய் அட்ரா அவங்கள. சரிங்க தலைவர். யா என் தலைவரைய அடிச்சே.
இத்தினூண்டு இருந்துக்கிட்டு நீ என்னை அடிக்கிறிய? ஆளை பாரு, காதை பிச்சு போடுவேன்.
வேணாம் விட்டுங்க, காது வலிக்குது. ஆ வலிக்குது, விட்டுங்கக்கா நெட்டக்கா. ஏ நெட்ட பொம்பளை விடு அவனை. ஏய் உன்னை என்ன பண்ற பாரு.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? திரும்ப சொல்லு.
ஐயையோ ஏம்மா. டேய் நில்லுடா, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை போய் கூட்டு வந்தேன் பாரு. என்னைய நானே அடிச்சுக்கணும்டா. இங்கே பாரு, நீ ஜெயிச்சிட்டோன்னு நினைக்காத. அடுத்த தடவை உன்னை நான் என்ன பண்றேன் பாரு. என் மொட்டை பட்டி உன்னையும் தான்.
நான் என்னப்பா செஞ்சேன்? அன்னைக்கு அடிச்சதோடு விட்டுட்டு எனக்கு ஏதாவது பேசணும். என்ன பாரு, பாட்டி அமைதியாக இருக்கேன். வயசான காலத்தில் என்ன எதுவும் செஞ்சுடாத. ஏ வள்ளி வந்து தொலைடி, இவ ஒருத்தி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு திரியிறாளே. ஏ வள்ளி வந்து தொலைடி, எரும மாடே.
மாட்டாமையா போவீங்க? என்னைக்காவது என் கையில மாட்டுவீங்க, அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு.
பேசாமல் போறியா என்ன இப்போ?
ஐயோ வந்து வந்து தொலைடு, ஏன் இப்படி பண்ணி தொலைடுற?
ஏக்கா அவனுக்கு தேவையில்லாமல் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கானுங்க, ஆளை வேற கூப்பிட்டு வந்திருக்கான். அப்புறம் நானாவது தைரியமாக பேச வேணாமா? நீங்களாம் பயந்து போனீங்கன்னா அவனுக்கு இன்னும் ரொம்ப நல்லதாக போயிடும். பயப்படுறாங்க அப்படின்ட்டு மிரட்டிக்கிட்டே திரிவியான். இப்போ தான் பயந்து போறியான். எப்பா சரியான பாட்டி தான் நீ. ஆமாம், காரியக்கார கிழவி. எப்படி எஸ்கேப் ஆகுற நீனு? ஆ, நான் அத்தனை பேருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு நின்றுட்டுருக்கேன், நீ எப்படி நைஸாக நழுவுற?
ஆ நீ சொல்லிடுவாம்மா, உனக்கு இலை ரத்தம். நான் வயசானவன், அன்னைக்கு நீங்களாம் கூட இருந்தீங்கன்னு ஏதோ ஒரு இதில் அடிச்சுட்டேன். இப்போ தான் எனக்கு பயமாக இருக்குது. ஆ பத்து பேரை கூட்டு வந்து அடிச்சோன்னா நான் என்ன பண்ணுறது? சரி அவனுங்க போய் தொலைஞ்சிட்டானுங்க, வாங்க போ வீட்டுக்கு. எப்பா என்னால் முடியலம்மா.
Like, comment, and subscribe.